Hello friends, welcome to our channel. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம உழவன் பாதை. இது பார்த்திங்கன்னா லில்லிங்க. Lilly பிளான்ட்டை இந்த மாதிரி ஒரு டப்பில் வச்சுருக்கோம். இதை பார்த்திங்கன்னா எப்படி propagate பண்ணலாம் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. லில்லியில் லீஃப் propagation, பல்ப் ப்ரொபகேஷன் ரெண்டு இருக்குது. பல்ப் ப்ரொபகேஷன் அப்படின்னா கிழங்கு கூட குட்டி குட்டியாக இன்னும் சில கிழங்குகள் சேர்ந்து வர்றது வந்து கிழங்கு மூலியமாக propagate பண்ணுறது. இது பார்த்திங்கன்னா லீஃப் ப்ரொபகேஷன். லீஃப் ப்ரொபகேஷன்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, இந்த மாதிரி லீஃபோட சென்டரில் ஒரு டாட் மாதிரி இருக்குங்க. அது பார்த்திங்கன்னா இந்த பிளான்ட்டோட விதை அப்படின்றது அதுதான். இந்த பிளான்ட்டோட விதை கிடச்சிருச்சு, இதை அப்படியே எடுத்து போட்டுடலாமா அப்படின்னு கேட்டால் அது அப்படிலாம் போடக்கூடாதுங்க. இந்த மாதிரி பிளான்ட்லேயே வந்து உயிரோடு பிளான்ட், அந்த பிளான்ட் வந்து லைவ் பிளான்ட்டாக இருக்கும்போதே லீஃப் வந்து அழுக ஆரம்பிக்கும். அதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் வந்து லைட்டாக துளிர் விட ஆரம்பிச்சிருக்கு பாருங்களேன். இதில் பாருங்கள், இதில் லைட்டாக லீவ்ஸுமே தெரியும், குட்டியாக லீவ்ஸ் தெரியுது பாருங்கள். இதுதான் இதோட பல்ப்பு. இப்படி propagate ஆகிட்டு இந்த லீஃப் ஃபுல்லாக அழுகிடுங்க. அழுகுனதுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, இந்த மாதிரி தனியாக பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிரும் அந்த கிழங்கு. அது வந்து கிழங்காக மாறுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுங்க. ஆனால் இந்த மாதிரி நல்லா லீவ்ஸ் வந்து நிறையா குட்டி குட்டியாக லீவ்ஸ் வந்து கீழே வேர் விட ஆரம்பிச்சிரும். அந்த வேர் வந்து ஃப்ளோட் ஆகி அதோட நியூட்ரிஷனை எடுத்துக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் கிழங்காக உருவாகுங்க. அந்த கிழங்குலேருந்து உருவாக்குனது தான் இந்த பிளான்ட்டு. இந்த மாதிரி லீஃப் மேலே இருந்த ஒரு குட்டி பிளான்ட்டை எடுத்துகிட்டு வந்து நம்மளோட வீட்டில் டப்பில் வச்சோங்க. அப்படி உருவாக்குனது தான் இந்த பிளான்ட்டு. இதில் ஆல்ரெடி ஒரு லில்லி வந்திருக்கு. இது இன்னும் கொஞ்சம் நல்ல பெரிய பாட்டில் சேஞ்ச் பண்ணோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நல்லா பிளான்ட் வரும், ஹெல்த்தியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இது எங்களுக்கு சேஞ்ச் பண்ண டைம் இல்லைங்க, அதனால் இது இப்படியே இருக்குது. அதுலேயே வந்து ஒரு 2-3 லீஃப்ல இருந்து propagate ஆகிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன குட்டி குட்டியாக பிளான்ட் வந்து ரெடியாக ஆரம்பிச்சிருக்குங்க. அடுத்து நம்மக்கிட்ட லில்லியோட பிளான்ட்டுமே சேலுக்கு கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.